Hey guys, இன்னைக்கு நாம Indonesia ல இருக்கிற ஒரு இஸ்லாமிக் யூனிவர்சிட்டி, அதாவது ஒரு முஸ்லீம் யூனிவர்சிட்டிக்குள்ள தான் போயிட்டு இருக்கோம். நான் டிரைவ் பண்ணிக்கிட்டு உள்ள போகும்போது முஸ்லீம்களோட பாரம்பரிய சின்னமான, அதே மாதிரி அவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டா பார்க்கப்படுற இந்த பிரம்மாண்டமான தங்க டோம் தான் முதல்ல என்ன வரவேற்குது. ஆனா கரெக்டா ஒரு 14 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விசித்திரமான ஒரு விஷயத்தை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண தான் நான் இப்போ இங்கே வந்திருக்கேன். 2009 டிசம்பர் 11ஆம் தேதி அங்கே ஒரு புது லைப்ரரிக்கான அஸ்திவாரத்தை போடுறதுக்காக ஒர்க்கர்ஸ் நிலத்தை தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இதைத்தான் அவங்க கண்டுபிடிச்சாங்க. எஸ், நிலத்துக்கு 10 அடிக்கு கீழே புதஞ்சு கிடந்த ஒரு பழங்கால ஹிந்து கோவில் தான் அது. உள்ள உங்களால ஒரு லிங்கத்தை பார்க்க முடியுதா? ஆமாங்க, இது சிவபெருமானுக்காக கட்டப்பட்ட கோவில் தான். இது எல்லாமே குறைஞ்சது ஒரு 1200 வருஷங்களுக்கு முன்னாலேயாவது கட்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு Archeologists சொல்றாங்க. இது வழக்கமான ஒரு கோவில் இல்லை. இந்த கோவில்ல ரொம்பவே மர்மமான ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. நீங்க இந்த கோவிலை முதல் தடவை கண்ணால பார்த்த உடனேயே அது ஒரு விசித்திரமான டிசைனோட இருக்கிறத புரிஞ்சுப்பீங்க. இங்க தனித்தனியா 2 கோவில்கள் இருக்கு. ஒரு மூலையில ஒரு விசித்திரமான ஒரு மர்மமான கிளாஸ் பாக்ஸ் ஒன்று இருக்கு பாருங்க. நான் இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த கோவிலை சுத்தி நடந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான் உள்ள போறதுக்கு வாசலே இல்லை அப்படின்றத கண்டுபிடிச்சேன். உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க நான் ஏறி குதிக்க வேண்டி இருந்தது. உடனே நான் அந்த லிங்கத்தை பார்த்து அப்படியே அட்ராக்ட் ஆயிட்டேன். அந்த லிங்கத்தை தொட்டு பார்க்கவும் தட்டி பார்க்கவும் ஆரம்பிச்சேன். இந்த லிங்கத்துல ஏதோ ஒன்று ரொம்ப வினோதமா இருக்குல்ல, அது என்னன்னு உங்களால சொல்ல முடியுமா? இது 2 பகுதியா இருக்கிற ஒரு லிங்கம். இது ரொம்பவே ரேரான ஒரு விஷயம். அப்படின்னா என்ன? லிங்கங்களுக்கு வழக்கமா 3 பகுதிகள் இருக்கு. அதாவது வட்டமா ஒரு வழவழப்பான சிலிண்டர் மாதிரி இருக்கிற மேல் பகுதியும், ஆக்டாகனல் அதாவது 8 பட்டைகளோட ஒரு நடுபாகமும், 4 பக்கங்களோட ஒரு ஸ்கொயரான அடிப்பகுதியும் இருக்கும். ஆனா இங்க நாம அந்த ஆக்டாகனலான நடுப்பகுதியை பார்க்கவே முடியல. இதுக்கு 2 பகுதிகள் மட்டும்தான் இருக்கு. அதாவது அந்த ரவுண்டான மேல் பகுதியும் ஸ்கொயர் ஷேப்ல உள்ள அடிப்பகுதியும் மட்டும்தான் இருக்கு. ஏன் பழங்கால ஸ்தபதிகள் வழக்கத்துக்கு மாறா இப்படி ஒரு லிங்கத்தை செஞ்சாங்க? ஏன்னா வேணும் போதெல்லாம் அந்த லிங்கத்தை அதோட பேஸ்ல இருந்து அப்பப்ப வெளியே எடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்காங்க. லிங்கத்தை அசையாதபடி பேஸ்குள்ள உட்கார வச்சு அது நகர முடியாம செய்யறதுக்கு தான் வழக்கமா இந்த ஆக்டாகனல் அதாவது 8 பட்டை பகுதியை செதுக்குவாங்க. அதனால தான் இந்த லிங்கத்தோட நடுப்பகுதியை இங்க செதுக்காம விட்டுருக்காங்க.
ஆனா பழங்கால ஸ்தபதிகள் ஏன் இந்த லிங்கத்தை அடிக்கடி வெளியெடுக்கணும்னு நினைச்சாங்க? ஆர்கியாலஜிஸ்ட் அந்த லிங்கத்தை ஆவுடையிலிருந்து வெளியே எடுத்தப்ப அடியில இருந்த இந்த ஸ்கொயரான குழிக்குள்ள ஒரு ரொம்ப வினோதமான விஷயத்த பார்த்தாங்க. அவங்க கல்லால ஆன ஒரு பிளேட் மாதிரியான விஷயத்த பார்த்தாங்க. அதுல நிறைய குழிகள் இருந்தது. இது மாதிரி ஒண்ண அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. அதுல சரியா 8 திசைகளோட அலைன் ஆகிற மாதிரி 8 பெரிய அம்புக்குறிகள் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஆரோ மார்க்ஸுக்கு நடுவுல 8 சின்ன ரெக்டாங்குலரான பள்ளங்களும் அதுல செதுக்கப்பட்டிருந்தது. நடுவுல பெர்ஃபெக்டா செதுக்கப்பட்ட ஒரு சர்க்கிள், அதாவது ஒரு வட்டம் இருந்தது. ஆக மொத்தம் 17 சின்ன சின்ன குழிகள் அந்த கல் தட்டுல செதுக்கப்பட்டிருக்கு. இந்த அட்வான்ஸ்டான இந்த கல் வேலைப்பாடு ஆர்கியாலஜிஸ்ட ரொம்பவே மெய்மறக்க வச்சிடுச்சு. உடனே அவங்களோட சீஃபும் மற்ற அதிகாரிகளும் இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்காக வந்து குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி 1200 வருஷங்களுக்கு முன்னால வாழ்ந்த இந்த பழமையான மக்களால இப்படி ஒரு அட்வான்ஸ்டான கல் வேலைப்பாடை செய்ய முடிஞ்சது? இதையெல்லாம் செதுக்கிறதுக்கு அவங்க ஏதாவது மிஷினை யூஸ் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு அவங்க ரொம்ப அதிசயப்பட்டாங்க. ஆனா இந்த பள்ளங்களுக்குள்ள இருந்த விஷயம்தான் இதை விட பெரிய ஷாக்கிங்கான விஷயம் அப்படின்னு தெரிய வந்தது. ஒரு பள்ளத்துக்குள்ள நீட்டா ரொம்ப நேர்த்தியா ஒரு தங்க ஃபாயில் ஒண்ணு வெட்டப்பட்டு அதுக்குள்ள பதிக்கப்பட்டிருந்தது. பக்கத்துல இருந்த ரெக்டாங்குலரான பள்ளத்துல ஒரு மெலிசான ரெக்டாங்குலர் வெள்ளி ஃபாயில பெர்ஃபெக்டா வச்சிருந்தாங்க. ஈஸ்ட்லயும் நார்த் ஈஸ்ட்லயும், அதாவது கிழக்குலையும் வடகிழக்குலையும் இருந்த இந்த 2 பள்ளங்களை தவிர மற்ற பள்ளங்களுக்குள்ள எல்லாம் ஒன்னு விட்டு ஒன்னா தங்க ஃபாயிலும் வெள்ளி ஃபாயிலுமா மாறி மாறி கண்டினியூஸா இருந்தது. அந்த ரெண்டுத்துல மட்டும் ஓவல் ஷேப்ல 2 வெண்கல துண்டுகளை நிரப்பி வச்சிருந்தாங்க. இதை நாம மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணும்போது இதை பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு வினோதமான மிஷின் மாதிரி தோண ஆரம்பிக்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்கள. ஆனா நடுவுல இருந்த அந்த சர்க்கிள்குள்ள என்ன இருந்தது? நடுவுல பழமையான Kawi Script ல இருக்கிற எழுத்துக்களோட ஒரு தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு தகடு இருந்தது. அது மேல ஏதோ எழுதப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அது படிக்கிற அளவுக்கு தெளிவா இல்லை. அந்த தங்க தகடை அவங்க வெளியில எடுத்தப்ப இன்னொரு அட்டகாசமான பொருள் அதுக்கு அடியில இருந்து அவங்களுக்கு கிடைச்சது. சொக்க தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு சர்க்கிளான ஒரு வட்டமான தட்டு, 8 திசையிலையும் அம்புக்குறிகளோட நடுவுல ஒரு வட்டத்தோடவும் கிடைச்சது. பார்த்த உடனேயே இது ஒரு ஹைடெக் டிவைஸா இருக்கலாமோ அப்படின்னு உங்களால நினைக்காம இருக்கவே முடியாது. ஒருவேளை இந்த கருவிக்கான மேனுவல், அதாவது யூசர் கைடா கூட இருந்திருக்குமோ? இன்னைக்கு நாம ஒரு கேட்ஜெட்டை வாங்குறோம், ஒரு கருவியை வாங்கும்போது அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ற மேனுவலும் கூடவே வருது. இந்த மாதிரி படிப்படியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட இருக்கிற ஒரு தங்க ஃபாயில தான் இங்க நாம பாக்குறோமோ. எதுக்கு அவங்க 17 குழிகளோட, அதுவும் ஜாமெட்ரிக்கலி சிமெட்ரிக்கா ஒரு காம்ப்ளிகேட்டடான பெட்டியை செய்யணும்? ஏன் பழங்கால ஸ்தபதிகள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் இதையெல்லாம் ஃபாயில்ஸா செஞ்சு குறிப்பிட்ட இடங்கள்ல அதையெல்லாம் வைக்கணும்? இது Garbhanyasa அப்படின்ற ஒரு சடங்கா இருக்குமோ? ஆர்கியாலஜிஸ்டும் ஹிஸ்டோரியன்ஸும் இந்த தட்டும் அதுல இருக்கிற எல்லா வெறும் சடங்கு தட்டு தான், ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்கான விஷயம்தான் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லி விஷயத்த முடிச்சிட்டாங்க. அவங்க தங்களோட ரிப்போர்ட்ல Garbhanyasa அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சடங்கை பத்தி குறிப்பிடுறாங்க. அது இந்தியால கருவறையில வைக்கப்படுற இந்த மூலவர் சிலைக்கு செய்யப்படுற பிராண பிரதிஷ்டை சடங்கு மாதிரியான ஒண்ணுதான். இது ஒரே ஒரு தடவை செய்யப்படுற ஒரு சடங்கு தான். இதுல புரோகிதர் சில விலை உயர்ந்த பொருட்களை பிரதிஷ்டை பண்ணப்படுற இந்த விக்கிரகத்துக்கு அடியில புதைச்சி வச்சு அந்த சிலைக்கு உயிர் கொடுக்கிற மாதிரியான ஒரு சடங்கை செய்வாரு. ஆனா இந்த கோயில்ல ரெண்டு விஷயம் இடிக்குது. முதலாவதா, இந்த சடங்குல வேல்யூபிளான பொருட்களை நிலத்துக்கு அடியில தான் புதைக்கணுமே தவிர ரெண்டு கல்லுக்கு இடையில ரகசியமா எப்பவுமே வைக்க கூடாது. அடுத்ததா, இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தடவை மட்டுமே நடந்த விஷயம் இல்லை. பழங்கால ஸ்தபதிகள் வேணுன்றப்ப எல்லாம் அந்த லிங்கத்தை வெளியெடுக்கிறதுக்கு வசதியா தெரிஞ்சேதான் இந்த லிங்கத்தை வெறும் ரெண்டு பகுதிகளோட மட்டும் செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க புத்திசாலித்தனமா அந்த ஆக்டகான், அதாவது எட்டு பட்டை பகுதியை செதுக்காம விட்டுட்டாங்க. ஏன்னா அப்படி செஞ்சிருந்தா இந்த லிங்கத்தை நகர்த்தவே முடியாம ஆயிடும். அவங்க திரும்ப திரும்ப அந்த லிங்கத்தை ரிமூவ் பண்ணி அந்த கல் தட்டை வெளியே எடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த டிசைன் தெளிவா ப்ரூவ் பண்ணுது. ரெகுலரான பேசிஸ்ல அவங்க இப்படி செஞ்சிருந்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக தான் அவங்க இதை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றத நாம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அதை அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்க? இப்ப இந்த தங்கம் வெள்ளி ஃபாயில்ஸ் கூடவே அவங்க பஞ்சா நிறைய மெல்லிசான வெள்ளி துண்டுகளையும் கண்டுபிடிச்சாங்க. ஆர்கியாலஜிஸ்ட் முதல்ல இதை பத்தி பெருசா எதுவும் கண்டுக்கல. ஆனா அதை அவங்க லேபுக்கு எடுத்துட்டு போனப்ப அந்த பீசஸ் எல்லாமே ஒரே வெள்ளி ஷீட்டோட துண்டு துண்டா பிச்சு போடப்பட்ட பகுதிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த துண்டுகளை எல்லாம் ஒன்னா சேர்த்து வச்சு பார்த்தப்ப அவங்க வாயை பொளந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஷீட்ல நடுவுல வட்டமாவும் அதை சுத்தி தண்ணீர் துளிகள் மாதிரி 8 அடையாளம் பொறிக்கப்பட்ட ஒரு கிரிட் இருந்திருக்கு. அது இன்னொரு டிவைஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு க்ளூவா இருக்குமோ? நாம குழந்தைகளா இருக்கும்போது ட்ரெஷர் ஹண்ட்னு ஒரு விளையாட்டு விளையாடுவோமே, ஞாபகம் இருக்கா? நாம புதையல்களெல்லாம் எப்படி ஒளிச்சு வைப்போம்? நாம வரிசையா க்ளூஸை கொடுத்துக்கிட்டே வந்து அந்த ட்ரெஷர், அதாவது புதையலையும் நிறைய இடங்கள்ல துண்டு துண்டா தான் ஒளிச்சு வைப்போம். ஏன்னா தேடுறவங்களுக்கு ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிக்கிற டைம் இருந்தா மட்டும் போதாது. ஒரு வடிகட்டின முட்டாளா இருந்தா கூட எல்லா இடத்துலயும் பூந்து அவனால தேட முடியும். ஆனா ஒரு முக்கியமான ட்ரெஷர் ஒரு முட்டாளுடைய கையில போய் சேர்ந்துடக்கூடாது. ஸோ தேடி கண்டுபிடிக்கிறவன் ஒரு புத்திசாலியா தான் இருக்கணும். ஒரு புத்திசாலி கிட்ட தான் நம்மளுடைய புதையல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நாம எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது? அவன் அந்த புதையலோட ஒரு பீஸை கண்டுபிடிச்சதும் அது பக்கத்திலேயே கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளையும் வச்சு அதுக்கு அடுத்து அவன் தேட வேண்டிய க்ளூவையும் அது பக்கத்திலேயே வைப்போம். அவன் ஒரு முட்டாளா இருந்தான்னா கிடைச்ச அந்த காஸ்ட்லியான பொருளை பார்த்தே திருப்தி பட்டுக்கிட்டு அடுத்த க்ளூவை அர்த்தம் இல்லாதது அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பான். அவன் ஒரு புத்திசாலியா இருந்தா மட்டும்தான் இது ஒரு க்ளூ அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த லெவலுக்கான புதையலை கண்டுபிடிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணுவான். இப்ப என்னோட கன்ஸ்பிரசி தியரி இதான். 9 செதுக்கல்களோட இருக்கிற இந்த வெள்ளி கிரிட்டு இப்படி தேடுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு க்ளூவா இருக்க வாய்ப்பு இருக்கா? இந்த எல்லா சிலைகளுக்கு அடியிலையும் வேற வேற பொருள்கள் புதஞ்சு கிடக்க வாய்ப்பு இருக்கா? ஒவ்வொன்றுக்கு அடியிலையும் ஏதாவது ஒரு ஹைடெக்கான டிவைஸ் புதைக்கப்பட்டிருக்குமோ? அங்கங்க இருக்கிற சிலைகளும் பீடங்களும் அந்தந்த இடங்கள்ல கட்டப்பட்டிருக்கிறதுக்கு இதுதான் உண்மையான காரணமா இருக்குமோ? இந்த லிங்கத்தோட அடிப்பகுதியை பாருங்களேன். இந்த டிசைன்ல ஏதோ ரொம்ப வித்தியாசமா தெரியுதுல்ல? இதுல நிறைய குரூவ்ஸும் நல்லா ஆழமான கட்ஸும் இருக்கு பாருங்க. எதுக்காக அப்படி செதுக்கியிருப்பாங்க? இந்த குரூவ்ஸை கழுத்துல சுத்தி இந்த ஆவுடைய அப்படியே லிஃப்ட் பண்றதுக்காக இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்களோ? அடுத்ததா 4 பக்கத்துலயும் செதுக்கப்பட்டிருக்கிற இந்த விசித்திரமான ரெக்டாங்குலர் டிப்ரெஷன்ஸை கவனிச்சு பாருங்க. இது எதுக்கு? இந்த மாதிரி எந்த லிங்கத்திலையும் ஈவன் Indonesia ல இருக்கிற மற்ற லிங்கங்கள்ல கூட இது இருக்காது. ஒருவேளை ஏதோ ஒரு ஃபிக்ஸ்சரை கெட்டியா லாக் பண்ணி அதே சமயம் வேணும் போது இந்த ஆவுடைய லிஃப்ட் பண்ணி அடிப்பகுதியில கீழே என்ன இருக்குன்றத எடுக்கிறதுக்காக தான் இப்படிலாம் செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. அஃப்கோர்ஸ் நான் சொல்றது எதுவுமே எவிடன்ஸ் இல்லாத ஒரு கெஸ்ஸு தான். லிங்கத்துக்கு அடியில அவங்க ஏதோ கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஆவுடைக்கு அடியிலையும் ஏதாவது வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் சொல்றது ரொம்ப ஒரு ரெடிகுலஸான தியரி தான் இல்லையா? ஆனா அதுதான் இல்லை. Archeologist இந்த ஆவுடைய கம்ப்ளீட்டா தூக்குனப்ப அதுக்கு அடியில அவங்க இதைத்தான் பார்த்திருக்காங்க. காத்து கூட போக முடியாம இருந்த ஒரு பெரிய கல்பெட்டி தான் இது. ஆர்கியாலஜிஸ்ட் கவனமா அது மேல இருக்கிற தூசி எல்லாத்தையும் தட்டிட்டு அந்த மூடிய திறந்து பாக்குறப்ப அவங்க மொழியே வெளியே வந்துருச்சாம். உள்ள அவங்க அப்படி என்னத்தை தான் பார்த்தாங்க? அந்த வெள்ளி ஷீட்டுக்கு எக்ஸாக்டா மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு வட்டத்தோடவும் 8 தண்ணீர் துளிகளோடைய அடையாளத்தோடவும் இருக்கிற கல்லால செய்யப்பட்ட ஒரு தட்டு அவங்களுக்கு கிடைச்சது. இந்த கல் தட்டு 8 இன்ச் நீளமும் 8 இன்ச் அகலமும் இருக்கிற ஒரு பெர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஷேப்ல இருந்திருக்கு. நீங்க இப்ப பாக்குற மாதிரி சில இன்ச்சஸ் திக்னஸோடவும் இருந்தது. அந்த ஹோல்ஸுக்குள்ள என்ன இருந்தது? ஆர்கியாலஜிஸ்ட் அதுக்குள்ள ரொம்ப நுணுக்கமான சிலிக்காவை கண்டுபிடிச்சாங்க. அது ரொம்ப சன்னமான தூள்களா இருந்திருக்கு. அது இயற்கையான மணல் தானா அப்படின்னு அவங்களால நம்பவே முடியல. அதனால அவங்க அதை டெஸ்ட் பண்றதுக்காக லேபுக்கு அனுப்புனாங்க. சவுத் வெஸ்ட், அதாவது தென்மேற்கு திசையை பாயிண்ட் பண்ற ஹோலை தவிர மற்ற எல்லா குழிகள்லயுமே சிலிக்கா இருந்திருக்கு. இந்த சிலிக்கா இல்லாத ஹோலுக்குள்ள அவங்க என்ன பார்த்தாங்க? நல்லா மடிச்சு வைக்கப்பட்டிருந்த காப்பரால, அதாவது செப்பால ஆன ஒரு கனமான மெட்டல் ஃபாயில் தான் அது. இதுல சிலிக்காவோட வேலை என்ன? வந்த லேப் ரிப்போர்ட்ஸ்ல இந்த மணல்ல எந்த விதமான பிளான்ஸுமே, அதாவது தாவரமே இருந்ததுக்கான எந்த தடையுமே இல்லை அப்படின்னு பார்க்கப்பட்டிருக்கு. இந்த மணல் ஒரு சாதாரணமான இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட வெறும் தூசியாவோ மண்ணாவோ இருந்திருந்தா அதுல கண்டிப்பா சின்ன சின்ன பிளான்ட் மெட்டீரியல், அதாவது தாவர துகள்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். ஆனா இது கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்திருக்கு. இந்த கோவிலோட மணலை பத்தி நம்மளால புரிஞ்சிக்க முடியாத ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இப்ப இந்த கோவிலோட டிசைனை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். இந்த ரெண்டு மண்டபங்களுக்கும் படியே இல்லை அப்படின்றத கவனிச்சிங்களா? அவங்களால இப்படி கல்லால கட்டடங்களை கட்ட முடியும்னா மற்ற எல்லா பழங்கால கோவில்களையும் இருக்கிற மாதிரி அவங்க ஈஸியா கல்லால ஆன படிக்கட்டுகளை செஞ்சிருக்கலாம்ல. ஆனா இந்த ரெண்டு கோவில்களுக்கு உள்ளேயும் ஜனங்களால சுலபமா நுழைய முடியாம போகணும்னு அவங்க வேணும்னே தான் கல் படிக்கட்டை கட்டாம விட்டுருக்காங்க. ஏன்? ஏன்னா எல்லாருமே உள்ள நுழையறத அவங்க விரும்பல. குறிப்பிட்ட ஒரு கூட்டம் மட்டும்தான் இந்த கோவிலுக்குள்ள நுழைய முடிஞ்சுது. அவங்க ரகசியமான ஒரு வேலையையோ இல்ல ஹைடெக்கான ஏதோ ஒரு விஷயத்தையோ இங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. அதனாலதான் பொது ஜனங்க இதுக்குள்ள நுழைய தடை இருந்திருக்கு. உள்ள ஏறி போறதுக்கு அவங்க ஒரு மரத்தால செய்யப்பட்ட ஏணிய வச்சிருந்திருக்கலாம். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அதை அப்படியே மூவ் பண்ணிட்டு போயிருக்கலாம். இத அவங்க ஒரு லேபா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா? இந்த லே அவுட்டை பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இங்க நாம ஒண்ணுக்கு பக்கத்துல ஒன்னா ரெண்டு மேடைகளை பார்க்கலாம். அதோட பக்கத்துல ஒரு ரெக்டாங்குலரான பள்ளத்தையும் பார்க்கலாம். யாரோ சயின்டிபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்றதுக்காக யூஸ் பண்ண மாதிரியான ஒரு விசித்திரமான லேப் மாதிரியான செட்டப். ஆனா அதுக்கப்புறம் ஆர்கியாலஜிஸ்ட் நிலத்துக்கு அடியில புதைஞ்சு கிடந்த ரொம்பவே வினோதமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சப்ப அவங்க உடனே போய் Indonesia வோட பிரசிடென்ட்டை கால் பண்ணோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த விஷயம் என்ன, அதை நான் அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட மறுபடியும் பேசுறேன். பாய்.